முப்போகம் விளைந்த தஞ்சை மாவட்டம். ஆனால் இயற்கை சீற்றம், தண்ணீர் பற்றாக்குறை போன்ற காரணங்களால் தற்போது ஒரு போகம் விளைவிப்பதே கடினம் என்ற நிலை வந்துவிட்டது. இப்படி நெல், கரும்பு போன்ற பயிர்கள் கை கொடுக்காத நிலையில் காய்கறி சாகுபடியில் ஈடுபட்டு அதிக லாபம் ஈட்டி வருகிறார் தஞ்சையை சேர்ந்த விவசாயி ஒருவர். தஞ்சை மாவட்டம் வல்லம்புதூர் கிராமத்தை சேர்ந்தவர் விவசாயி குமரேசன். இவர் தனக்கு சொந்தமான 5 ஏக்கர் நிலத்தில் கரும்பு சாகுபடி செய்திருந்தார். ஆனால் தற்போது போதிய நீர் இல்லாத நிலையில் கரும்பு சாகுபடியை கைவிட்டு காய்கறி விவசாயத்திற்கு மாறியுள்ளார். இவர் தனது தோட்டத்தில் பாகற்காய், பீர்க்கங்காய், கத்திரி, வெண்டை, புடலை, சுரைக்காய், வெங்காயம், கீரை என பல வகையான காய்கறிகளை பயிரிடத் துவங்கினார். தற்போது இவரது தோட்டத்தில் காய்கறிகள் கண்களை பறிக்கும் அளவிற்கு காய்த்து தொங்குகிறது.
இப்போ நீங்கள் காலைல ஒரு 25 கிலோ அஞ்சேன். இப்போ நாளைக்கு ஒரு இப்போ ஒரு 5-5 கிலோ அப்படியே எக்ஸ்டன் ஆகிட்டே வரும். இப்போ கத்திரி வந்து இப்போ ஒரு 15 நாளாக ஆஞ்சிட்ருக்கோங்க. 15 நாளாக இப்போ ஆஞ்சிட்ருக்கேன் கத்திரி. இதில் ஊடு பயிராக வந்து முள்ளங்கி போட்டிருந்தோம், முள்ளங்கி எடுத்தாச்சு. இப்போ வெங்காயம் இருக்குது, ஊடு பயிர் அந்த சைடு. இதில் வந்து அவரை, ஊடு பயிர் வந்து பீட்ரூட்டு நல்லா வருங்க.
வீட்டு நல்லா விளையுதுங்க.
இப்போ இதில் பிடிங்க விற்றுட்டு நல்லா கிழங்கு நல்லா ஒரு அரை கிலோ சைஸ்க்கு வந்துச்சு.
சொட்டு நீர் பாசனம் மூலம் குறைந்த நீரில் காய்கறிகளை சாகுபடி செய்து வந்த விவசாயி குமரேசன் அந்த காய்கறிகளை வியாபாரிகளிடம் விற்பனை செய்தால் உரிய லாபம் கிடைக்காமல் கஷ்டப்பட்டு வந்துள்ளார். பின்னர் தனது தோட்டத்து காய்கறிகளை தானே விற்பனை செய்ய முடிவு செய்து தோட்டத்திற்கு எதிராகவே கொட்டகை அமைத்து பறிக்கும் காய்கறிகளை அப்படியே பசுமை மாறாமல் ஃப்ரெஷ்ஷாக விற்பனை செய்து வருகிறார். மார்க்கெட் விலையை விட குறைவாகவும் அதே நேரம் தோட்டத்தில் இருந்து நேரடியாக பறிக்கப்பட்ட காய்கறிகள் ஃப்ரெஷ்ஷாக கிடைப்பதால் பொதுமக்கள் ஆர்வமாக வந்து வாங்கி செல்கின்றனர். இதன் மூலம் வியாபாரியிடம் கொடுப்பதை விட அதிக லாபம் கிடைப்பதாக மகிழ்ச்சி தெரிவிக்கிறார் விவசாயி குமரேசன்.
தொடர்ந்து காய்கறி விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கேங்க. காய்கறி விவசாயம் பண்ணுறத விட பறித்து டேரெக்டாக நானே எங்கள் பைபாஸில் விற்பனை பண்ணி விடுவேங்க. உடனே உடனே ஆஞ்சு கொண்டாந்து கொடுத்தோம்னா காய் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதனால மக்களும் தொடர்ந்து வந்து அவங்க வந்து வாங்கிட்டு போகிறாங்க. இப்போ டேரெக்டாக விற்றோம்னா கொஞ்சம் கூடுதல் லாபம் கிடைக்கும். மார்க்கெட்டுக்கு நம்பி நம்ம போனோம்னா ஒரு டயத்தில் ரேட் இருக்கும், ஒரு இடத்துல ரேட் இருக்காது. நம்ம டேரெக்டாக விற்கும்போது லாஸு வராது. இப்போ கடையில் பார்த்தீங்கன்னா சில்லறையில் 60 ரூபா விற்கிறாங்க, நான் 40 ரூபா விற்றுட்ருக்கேன். அப்படிங்கிறதால வாங்குறவங்களும் பெனிஃபிட்டு, எனக்கும் பெனிஃபிட்டுங்க.
தண்ணீர் மற்றும் இயற்கை சீற்றங்களால் பாதிக்கப்பட்ட எத்தனையோ விவசாயிகள் விவசாயத்தையே கைவிட்ட நிலையில் மாற்று பயிராக காய்கறிகளை சாகுபடி செய்து அதிலும் நேரடி விற்பனை செய்து அதிக வருவாய் ஈட்டி வரும் இந்த தஞ்சை விவசாயி விவசாயிகளுக்கே ஒரு முன் உதாரணம் என்றால் அது மிக இல்லை. மாலை முரசு செய்திகளுக்காக தஞ்சாவூர் செய்தியாளர் அருள் ரூஸ்வெல்ட்டுடன் ஷீபா ஜானட்.